ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வந்த ஒரு திரைப்படம் தான் அச்சாணி. இந்த திரைப்படத்தில் முத்துராமன் நடிச்சிருந்தார். இந்த படத்தை வந்து காரைக்குடி நாராயணன் அவர்கள் இயக்கியிருந்தார். ilaiyaraaja இசையமைக்க வந்த புதிதில் வந் இசையமைத்த ஒரு அருமையான ஒரு திரைப்படம் இந்த அச்சாணி திரைப்படம். இந்த படத்தில் ஒரு முக்கியமான ஒரு பாட்டு இருந்துச்சு. அந்த பாட்டு என்ன கேட்டிங்கன்னா, மாதாவுன் கோவிலில் மடி தீபம் ஏற்றினேன், தாயென்று உன்னைத்தான் தாயென்று உன்னைத்தான் பிள்ளைக்கு சூட்டினேன் மாதா அப்படின்னு ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. ரொம்ப உருகி பாடியிருப்பாங்க அந்த பாட்டை. அந்த பாட்டை வந்து அவ்வளோ ஒரு உணர்வுபூர்வமான பாடல். பாடல் பாடும்போது அவங்கள அறியாமையே கண்ணீர் விட்டு அழுததான் இந்த பாட்டை சொல்லுவாங்க. இந்த பாட்டை வந்து இயக்குனர் பாலா வந்து தன்னுடைய நான் கடவுள் படத்தில் திருப்பி ilaiyaraaja ilaiyaraajaட்ட கேட்டு வாங்கினார். அதாவது குருநாதர் பாலு மகேந்திரா வந்து அவரோட நத்திங் பட் வைண்டிலிருந்து ஒரு மியூசிக், அந்த அந்த ஒரு மியூசிக் வரும். அந்த மியூசிக்கை கேட்டிருப்பீங்க. அந்த நத்திங் அந்த மியூசிக்கை வந்து ஒரு அவரோட வீடு படத்தில் பயன்படுத்தினார். அவரோட குருநாதர் வழியை பயன்படுத்தி ilaiyaraaja சார்கிட்ட வந்து பாலா வந்து இந்த பாட்டை வேணும்னு சொல்லி இந்த பாட்டே வேணும்னு சொல்லி அந்த அச்சாணி படத்தில் வந்த பாட்டை திருப்ப ரீயூஸ் பண்ணி அந்த ப படத்தில் பயன்படுத்தியிருந்தார். நான் கடவுள் படத்தில் ஒரு முக்கியமான கட்டத்துக்கு இந்த பாடல் வர மாதிரி பயன்படுத்தியிருந்தார். இந்த அச்சாணி படத்தில் ilaiyaraaja மிக சூப்பராக மியூசிக் கொடுத்தார். இந்த பாட்டு மட்டும் இல்லை, இந்த படத்தில் இன்னொரு பாட்டு ஒன்று ரொம்ப அருமையான பாட்டு, எனக்கு பிடிச்ச பாட்டு. அந்த பாட்டு எனக்கு கேட்டிங்கன்னா, தாலாட்டு பிள்ளையொன்று தாலாட்டு மணி தொட்டிலில் முல்லை மெத்தையிட்டு இரு மாங்கனி கன்னம் தமிட்டு பாராட்டு அன்னை என்னை பாராட்டு ஒரு பேர் சொல்ல பிள்ளை பெற்றெடுத்தேன் நல்ல பாக்கியம் என்று பேரெடுத்தேன் அப்படிங்கிற பாட்டு அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஹிட்டு. இந்த பாடலில் ஏதாவது தவறு இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. நான் பாடினதில் ஏதாவது தவறு இருக்கலாம், மன்னிச்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு சூப்பரான ஒரு பாட்டு இந்த பாட்டு. இந்த தாலாட்டு பிள்ளையொன்று தாலாட்டு மாதாவன் கோயில்னு அந்த காலத்தில் மிகப்பெரிய ஹிட்டான பாட்டு. இந்த தாலாட்டு பிள்ளையொன்று தாலாட்டில் வந்து ஒரு ஒரு குழந்தையை பெற்றுட்டு அந்த குழந்தையை எப்படி எப்படிலாம் படிக்க வைக்கலாம், அந்த மாதிரி எந்த மாதிரி இந்த பிள்ளையை வளர்க்கலாம்னு சொல்லி கணவன் மனைவி இருவரும் கனவு காண்பது போல் அந்த பாட்டு அமைந்திருக்கும். ரொம்ப அருமையாக எஸ்பிபியும் பி சுசீலா அவர்களும் இணைந்து பாடியிருப்பாங்க அந்த பாட்டை. ரொம்ப கேட்க கேட்க ஒரு திகட்டாத ஒரு இனிப்பான பாடல் இந்த பாடல். நன்றி, வணக்கம்.